குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 15 சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் 150 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 151. ஒட்டாமல் ஒட்டி நிற்கும் உடலும் உயிரும் பிரித்தே எட்டா பழம் பதிக்கெங்கு ஏணி வைப்பது எக்காலம். எட்டா பழம்பதி அப்படின்னா இறைவன், ஒட்டி இருப்பது தெரியாமலேயே ஒன்றாக இணைந்து நிற்கின்றன உடலும் உயிரும். இவை பிரிந்து நின்று மற்றவற்றால் எட்டாத பழம்பதியாகிய இறைவனை அடைய ஏணி வைப்பது எந்த காலமோ. பாடல் 152. பாசத்தை நீக்கி பசுவை பதியில் விட்டு நேசத்தினுள்ளே நினைந்திருப்பது எக்காலம். பசு அப்படின்னா குண்டலினி சக்தி, பதி அப்படின்னா சகசிராரம், நேசம் அப்படின்னா அன்பு. பேராசையை நீக்கி குண்டலினி சக்தியை சகசிராரத்தில் விட்டு அன்புடன் நினைத்திருப்பது எந்த காலமோ. பாடல் 153. ஆசார நேய அனுட்டானமும் மறந்து பேசா மெய்ஞான நிலை பெற்றிருப்பது எக்காலம். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், நேயம் அப்படின்னா அன்பு, அனுட்டானம் அப்படின்னா முறைப்படி வணங்குதல், ஒழுக்கமுடன் நடத்தல், அன்பு முறைப்படி வணங்குதல். இவைகளை மறந்து நான் மௌன நிலையை பெற்றிருப்பது எந்த காலமோ. பாடல் 154. பல்லாயிரங்கோடி பகிரண்டமும் படைப்பே அல்லாது வேறில்லை என்று அறிவதினி எக்காலம். பகிரண்டம் அப்படின்னா அனைத்து உலகங்கள், பல்லாயிரங்கோடி எண்ணில் தனித்தனியே உள்ள உலகங்கள் யாவும் படைக்கப்பட்டனவே அன்றி அவைகளுக்கு என்று அவை சக்தி உடையன அல்ல என்று நான் அறிவதும் எந்த காலமோ. பாடல் 155. ஆதி முதலாகி நின்ற அரியென்ற அக்ஷரத்தை ஓதி அறிந்துள்ளே உணர்வதினி எக்காலம். அக்ஷரம் அப்படின்னா மந்திர எழுத்து, ஆதி அப்படின்னா தொடக்கம், ஓதி அப்படின்னா உச்சரித்து, தொடக்கத்தில் இருந்தே இருக்கும் அரி என்னும் இறைவன் பெயரை ஓதி உள்ளத்தில் உணர்வது இனி எந்த காலமோ. பாடல் 156. சாத்திரத்தை சுட்டு சதுர்மறையை பொய்யாக்கி சூத்திரத்தை கண்டு துயர் அறுப்பது எக்காலம். சாத்திரம் அப்படின்னா நூல் அறிவு, சதுர்மறை அப்படின்னா 4 வேதங்கள். நூல் அறிவை விட்டு வேதங்களையும் பொய்யென தள்ளி இறைவனுக்கும் நமக்கும் உள்ள சூத்திர கயிறு போன்ற தொடர்பை கண்டு துயரத்தை நீக்குவது எந்த காலமோ. பாடல் 157. அல்லும் பகலும் என்றன் அறிவை அறிவால் அறிந்து சொல்லும் முறை மறந்து தூங்குவதும் எக்காலம். அல் அப்படின்னா இரவு, இரவு பகலாய் என் அறிவை கடவுள் அறிவால் அறிந்த பிறகும் அதை ஒருவருக்கும் சொல்லாமல் யோகத்தில் ஈடுபடுவது எந்த காலமோ. பாடல் 158. இயங்கும் சராசரத்தில் எள்ளும் எண்ணெயும் போல முயங்கும் அந்த வேத முடிவறிவது எக்காலம். சராசரத்தில் அப்படின்னா எல்லாவற்றில் அப்படின்னு அர்த்தம். எள்ளுக்குள் எண்ணெயானது எங்கும் நிறைந்திருப்பது போல இறைவன் எங்கும் இயங்குகிறார் என்னும் வேத முடிவை அறிவது எந்த காலமோ. பாடல் 159. ஊனாகி ஊனில் உயிராகி எவ்வுலகுந் தானாகி நின்ற தனை அறிவது எக்காலம். ஊன் அப்படின்னா உடல், உடலாகவும் அந்த உடலை இயக்கும் உயிராகவும் அனைத்து உலகுகள் ஆகவும் தானே ஆகி நிற்கும் பரம்பொருளை அறிவது எந்த காலமோ. பாடல் 160. என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருபடுவது எக்காலம். ஒருபடுவது அப்படின்னா ஒன்றுபடுவது. என்னை விட்டு பிரியாமல் நீ இருக்க உன் போல் உன்னை விட்டு நீங்காமல் ஒன்றுபடுவது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 161வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.